சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் சர்வதேச பிரிவின் துணை அமைச்சர் நாளை விஜயம் மேற்கொள்ளலாம் என எதிர்பார்ப்பதாகவும் தினகரன் செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, பிரதமர் தினேஷ் குணவர்தன உள்ளிட்ட அரசாங்கத்தின் சிரேஷ்ட மட்ட உறுப்பினர்களை சந்தித்து அவர் பேச உள்ளதாகவும் குறித்த செய்தியில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சீனாவினால் இலங்கைக்கு வழங்கப்பட்ட கடன் மீள் செலுத்துகைக்கான நிவாரண காலம் ஏப்ரல் மாதத்துடன் நிறைவடையவுள்ளது. இந்த நிலையிலேயே சீன துணை அமைச்சர் நாட்டிற்கு வருகை தர உள்ளதாக தினகரன் பத்திரிகையின் செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இதேவேளை யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட கலாநிதி கே சர்வேஸ்வரன் பூகோள அரசியல் தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
சீனாவினுடைய துணை அமைச்சர் வர இருப்பதாக, உயர்மட்ட சந்திப்புகளை மேற்கொள்ள இருப்பதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. இந்து சமுத்திர பிராந்தியத்தை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருகின்ற வகையிலேயே அவர்களுடைய பட்டுப்பாதை திட்டம் இருக்கிறது. ஏப்ரல் மாதம் இந்த மாதத்தோடு சீனாவிற்கு அவர்கள் கட்ட வேண்டிய கடனுடைய கால எல்லை முடிவடைகிறது. அவர்கள் இந்த கால அவகாசம் பற்றிய விடயம் கண்டிப்பாக ஒரு பேசுபொருளாக இருக்கும். அதேபோல இந்த கால அவகாசத்தை கொடுப்பதற்காக அவர்கள் என்னத்தையெல்லாம் இலங்கையிடமிருந்து எதிர்பார்க்கிறார்கள். நான் ஏற்கனவே கூறியது போல் அவர்களுடைய இந்த ஸ்ட்ராட்டஜிக் பிளான்ஸ், தங்களுடைய மூலோபாய திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு இலங்கையிடம் மேலும் என்னத்தை எதிர்பார்க்கிறார்கள் என்கின்ற விடயம் நான் நினைக்கிறேன் சில தினங்களில் தான் தெரிய வரும். அந்த உமாய திட்டத்தினுடைய 80% நிதி ஈரானுடையது. அந்த உமாய திட்டத்தை ஆரம்பித்து வைப்பதற்காகத்தான் அவர் வருவதாக ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிறது. ஈரானுடைய மத்திய கிழக்கு நிலைப்பாட்டுக்கு எதிரான இஸ்ரேல் ஆதரவு நிலைப்பாட்டையும் கொண்டதாக இருக்கிறது. ஆகவே இங்கே வரக்கூடிய ஜனாதிபதி அவர்கள் நான் நினைக்கிறேன் இந்த விடயத்தில் தங்களுடைய அதிருப்தியை இலங்கைக்கு தெரிவிக்கின்ற ஒரு நிலைமையும் இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த இருவருடைய வருகையும் என்னை பொறுத்தவரை தற்போது இருக்கக்கூடிய இந்த பிராந்திய சர்வதேச சூழ்நிலைகள் தொடர்பாக இலங்கையினுடைய இரட்டை நிலைப்பாடுகளையும் மாற்றுவதற்கான தேவைகளையும் அவர்கள் எடுத்து கூறுவதாக இருக்கலாம். சீனா எப்படி இந்திய இலங்கை மீது தன்னுடைய பொருளாதார நடவடிக்கைகளை கொண்டு இலங்கை மீது ஒரு பிடிமானத்தை கொண்டு வர முயல்கிறதோ, கிட்டத்தட்ட அதற்கு மாற்றாக இந்தியாவும் அதே போன்று செயற்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது இலங்கை ஒரு பொருளாதார ரீதியாக நலிவடைந்த ஒரு நாடாக டிக்ளேர் பண்ணப்பட்டு அதை வலுப்படுத்துவதாக கூறிக்கொண்டு நான் ஏற்கனவே கூறிய தங்களுடைய நலன்களை வைத்துக்கொண்டு இந்த மூன்று பெரும் வல்லரசுகளும் இலங்கைக்குள் பல்வேறு வகையில் தங்களுடைய செல்வாக்குகளை செலுத்தக்கூடிய ஒரு விடயத்தை நோக்கி நகர்கின்றன.